Hello friends, welcome to Shas illam. இன்றைக்கி வந்து நான் முருங்கைக்காயில் இருக்க அந்த சதை பகுதியை எடுத்து நம்ம வந்து தொக்கு வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அம்மா வீட்டில் வந்து முருங்கை மரம் இருக்கனால அவங்க எப்போல்லாம் வராங்களோ அப்போ என்ன காய் காய்க்குதோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ சீசன்றனால நிறைய முருங்கைக்காய் காய்ச்சது. அதனால் அவங்க வீட்டுக்கு வரும்போது எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி அதை தொக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் முருங்கைக்காயெல்லாம் இந்த நீளத்துக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஒரு 3-4 தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம வாஷ் பண்ண முருங்கைக்காயெல்லாம் வந்து நம்ம குக்கரில் சேர்த்து விசில் விட்டுக்க போகிறோம். இப்போ எல்லா முருங்கைக்காயும் அந்த குக்கரில் சேர்த்துட்டு அதில் ஒரு 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் வச்சுக்கிட்டா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது 2 விசில் வந்துடுச்சு. நல்லா ஸ்டீம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ அந்த முருங்கைக்காயை தண்ணியிலேருந்து தனியாக வடிகட்டி எடுத்தாச்சு. அந்த தண்ணி வந்து நம்ம தொக்கு செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். இந்த டைமில் நம்ம வந்து ஃபஸ்ட் வெங்காயம் தக்காளிலாம் தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு அதில் நான் ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா அதில் நான் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். இப்போது இதில் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க தனி மிளகாய்த்தூளும் தனியாத்தூளும் வந்து சரியான அளவில் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போது இது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போது நல்லா கலந்தாச்சு. இதை வந்து மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். அதோட தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருந்த முருங்கைக்காய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நான் இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து வழித்து எடுத்துக்கிறேன். ஸ்பூனில் வந்து வாட்டை வராதவங்க கையிலேயே கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து எனக்கு பல்ப்பு கிடச்சிருக்கு. இப்போது தக்காளி பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் முருங்கைக்காய் வேக வச்சு வடிகட்டி வச்சுருந்த அந்த தண்ணி இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் நம்ம முருங்கைக்காய் பல்ப்பு எடுத்துருக்கோம்ல, அந்த சதை பகுதி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த முருங்கைக்காயில் அதிக அளவில் கால்சியம், இரும்பு சத்து இருக்கிறதுனால நம்ம எலும்புங்களுக்கு ரொம்ப வலிமையை கொடுக்குது. கூடவே இதில் செரிமான பிரச்சனையும் நமக்கு இருந்ததுன்னா அதையும் நமக்கு சரி பண்ணுது. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் இதை வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து இந்த முருங்கைக்காயை எடுத்துக்கலாம்.
இப்போது கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இப்போ இது வந்து நான் இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறதுனால நம்ம தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து சால்ட்டெலாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நான் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். நடுவில் நடுவில் நம்ம திறந்து கலரி விட்டுட்டே இருக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. முருங்கைக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுக்கலாம்.
இந்த முருங்கைக்காயை இதோட டேஸ்ட்டு தெரிஞ்சவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை எப்படியாவது ஒரு வகையில் எடுத்துப்பாங்க. அது அவ்வளவும் நல்லது. ரத்த சர்க்கரை நோய்கள் இருக்கிறவங்களுக்கு இது அந்த ப்ளட் சுகரை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய வீடியோஸ் காத்துட்ருக்கு. Thanks for வாட்சிங். பாய்.